அப்ப கடவுள் யாருல தங்கி இருப்பாரு? கடவுள் வார்த்தை எங்க தங்கி இருக்குதோ அங்க கடவுள் இருப்பார். கடவுள் வார்த்தை என்ன? யோவான் நற்செய்தியில நம்ம வாசிக்கிறோம், ஒன்று இரண்டு மூன்று. அவர் வார்த்தையாயிருந்தார், கடவுளோடு இருந்தார், கடவுளாய் இருந்தார். அந்த வார்த்தை தான் கடவுள், வார்த்தை தான் மனித உருவானார் இயேசு. பிரைஸ் the Lord, praise the Lord. அப்ப அவர் நம்மில தங்கணும் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு? நான் உங்களை அன்பு செய்தது போல. இன்றைய திருப்பலி வாசகத்துல பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி நான்குல சொன்ன, நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்களும் அன்பு செய்யுங்க. நீங்க அன்பு செய்தால்தான், நான் அன்பு செய்தது மாதிரி நீங்க அன்பு செய்தால்தான் உங்களை என்னுடைய சீடர்கள். அப்ப வெளிவேஷம், அப்ப உண்மையா அன்பு செய்யல, உண்மையா ஆண்டவருக்கு ஊழியம் செய்யல, உண்மையா ஆண்டவரை நம்பல, சும்மா நம்புற மாதிரி அன்பு செய்யற மாதிரி இப்படி காட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்காது. உண்மையா இல்லை, நம்ம மனசுல உண்மை இல்லைன்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்காது. உண்மையா உள்ளவங்க தவறிட்டாங்கன்னா எழுந்துருவாங்க. நம்ம எரேமியாவுல வாசிப்போம், அவர் சொல்லுவார் எட்டாவது அதிகாரம் நான்காவது வாசனம், விழுந்தவன் எழுவதில்லையா?